ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2025ஆம் ஆண்டில் வரக்கூடிய ஆடிப்பூரம் எப்போது வருகிறது, இந்த நாளில் அம்மனையும் ஆண்டாள் நாச்சியாரையும் வீட்டில் எளிமையாக எப்படி வழிபாடு செய்யலாம், அதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமையில் பூரம் நட்சத்திரத்தில் ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த தினமாகும். இந்த நாளில் விரதம் இருந்து அம்மனை வழிபட்டாலும் அன்று கோவில்களில் பிரசாதமாக தரும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டாலும் திருமணம் வரமும் குழந்தை வரமும் நிச்சயம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நம்பிக்கையுடன் வழிபடுபவர்களுக்கு கைமேல் பலன் தரக்கூடிய சிறப்புக்குரிய விரதமாக ஆடிப்பூர விரதம் அமைந்துள்ளது. குடும்ப நலனுக்காகவும் பக்தர்கள் ஆடிப்பூர தினத்தில் வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்வார்கள். இது ஆண்டாள் ஜெயந்தியாகவும் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் அம்மனை எந்த முறையில் வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யலாம்? ஆடிப்பூரத்திற்கு முதல் நாளே வீடெல்லாம் சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை சாமான்களாம் துலக்கி அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஆண்டாள் நாச்சியாரை வழிபட்டாலே ஒரு வருடத்திற்கான நல்ல ஒரு பலனை தரக்கூடிய வழிபாடாகும். ஆண்டாள் நாச்சியாரை வழிபடக்கூடியவர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அதற்கு அதிகாலையிலே குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் ஒரு மணப்பலகையில் தாமரைப்பூ மா கோலம் போட வேண்டும். அதன் மேல் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பட்டு துணியை விரித்து ஆண்டாள் படம் வைத்து ஆண்டாள் படத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து மல்லிகைப்பூ துளசி சாற்றலாம். சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய தாமரைப்பூ வைக்க வேண்டும். பிரசாதமாக கல்கண்டு சாதம் வைக்கலாம். அடுத்து தாம்பூலம் வைக்க வேண்டும். அடுத்து ஒரு தாம்பலத்தில் சிவப்பு நிற புடவை, மஞ்சள் குங்குமம், பல வகைகள், மாங்கல்ய சரடு, சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்கள், ஒரு கிண்ணத்தில் அச்சதை வைக்க வேண்டும். ஆண்டாளுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லி அச்சதை போட்டு கற்பூர ஆராத்தி காட்டி வழிபாடை முடித்துக் கொள்ளலாம். ஆண்டாளுக்கு மிகவும் பிடித்தமான நிறம் சிவப்பு. அதனால் இந்த நாளில் சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை ஆண்டாளுக்கு படைப்பார்கள். அடுத்து அம்மனுக்கு எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்றால் இதே மாதிரிதான் ஒரு மணப்பலகையில் உங்களுக்கு இஷ்டமான அம்மன் படத்தை வைத்து அம்மனுக்கு 7 வகையான சாதம் படைத்து ஒரு தாம்பலத்தில் வளைகாப்புக்கு சீர் எப்படி வைப்போமோ அதே மாதிரி சீர் வைக்க வேண்டும். அம்மனுக்குரிய மந்திரங்கள் சொல்லி, எந்த மந்திரமும் தெரியவில்லை என்றால் அபிராமி அந்தாதி படிக்கலாம். அச்சதையை தூவி அம்மனுக்கு கற்பூர ஆராத்தி காட்டி முடித்ததுக்கு அப்புறமாக திருஷ்டியும் கழிக்க வேண்டும். இதே மாதிரி அம்மனையும் நம்ம வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் காலை நேரத்தில் செய்வாங்க, ஒரு சிலர் மதிய நேரம் கூட செய்யலாம். பூஜை எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறமாக கொஞ்ச நேரம் கழித்து அம்மனின் படத்தை எடுத்து பூஜை அறையில் எப்போதும் வைக்கும் இடத்துல வைத்து விடலாம். அந்த மணப்பலகையை வீட்டின் கூடத்திற்கு எடுத்து வந்து யாருக்கு திருமணம் ஆக வேண்டுமோ அல்லது யாருக்கு குழந்தை வேண்டுமோ அவர்கள் அதில் அமர வைத்து அம்மனுக்கு செய்வது போல் நலுங்கு வைத்து ஆராத்தி காட்ட வேண்டும்.
அச்சதை பூக்களை தூவி வாழ்த்திய பிறகு அந்த பெண்ணின் கைகளில் வளையல்களை மாட்டிவிட வேண்டும். அம்மன் அமர்ந்த இடத்தில் நாமும் அமர்ந்து இந்த சடங்குகளை செய்வதால் நம்முடைய வேண்டுதல் நிறைவேற நிச்சயம் அம்மன் அருள் செய்வாள். அடுத்து அப்படியே எழுந்து சென்று பூஜை அறையில் அம்மனிடம் வேண்டிக் கொண்டு அம்மனின் முன்பு விழுந்து வணங்க வேண்டும். தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம் வைத்து குழந்தை வரம் வேண்டும் பெண்ணிற்கு முந்தானையில் நிரப்பி பூஜை அறையில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். இந்த நாள்ல எல்லா கோயிலும் அம்மனுக்கு வளைகாப்பு நடத்துவார்கள். அதற்கு நீங்கள் வளையல், மஞ்சள், குங்குமம், பூக்கள் வாங்கி அம்மனுக்கு கொடுத்து வரலாம். இந்த ஆண்டின் ஆடிப்பூரம் 2025 ஜூலை 28ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகிறது. அனைவரும் மகிழ்ச்சியுடன் நம்பிக்கையுடன் அம்மனை வழிபட்டு இறை அருளை பெற வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.